Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய முதல் பெயர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதக்கோள்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலயும் சுக்கிரனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான மாற்றங்களை மனிதர்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது எப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இடமாற்றம் நடக்கும்போது ஸ்தானபலம் வேற ஒரு இடத்துக்கு ஸ்தானபலம் பெறும்போது ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை அது கொடுக்கும். என்னென்ன விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது நாள் வரை கடக ராசியில் இருந்த சுக்கிர பகவான் இப்ப பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசிக்கு காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சுக்கிர பகவானால என்னென்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும், இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? சுக்கிர பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிநாதன் தான் சுக்கிரன். துலாம் ராசியை பொறுத்த வகையில நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப அதீதமாக ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. துலாம் ராசி அப்படின்னு இன்னொரு விஷயத்துல பார்க்கையில பிறருக்காக உழைப்பவர்கள், மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்கள், தனக்கு தெரிந்த தகவலை மற்றவங்களுக்கு எளிமையா சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் துலாம் ராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பான குணம். ஆனா தனக்குன்னு செய்ய போகையில பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒரு சோர்வும் அதுல பின்தங்கி போயிடுறதும் அந்த முடிவுகள் எடுக்கிறதுல ஒரு குழப்பமான சூழ்நிலையை உருவாக்கிக்கிறதுமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது நிறைய பேருக்கு. அதுல இன்னும் சொல்ல போனா மற்றவங்களோட வளர்ச்சிக்கு பேக் போனா இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா நம்ம துலாம் ராசி அன்பர்கள் தான். துலாம் ராசி அன்பர்களோட யோசனைகள் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆனா தனக்குன்னு ஒண்ணு செய்ய போகையில அதை சிறப்பா செஞ்சுக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. இப்ப இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில துலாம் ராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பொதுவாகவே ரொம்ப நல்லா இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப அம்சமா இருக்கு. குரு பார்வை நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா எதிரிகளால எந்த தொந்தரவும் இல்லை. 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, எதிரி தொந்தரவு அப்படிங்கிறது இல்லை. அடுத்து பாருங்க, 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல கேது, 5 பூர்வீக ஸ்தானத்துல ராகு, குருவோட பார்வையால இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் அற்புதமாக இருக்குது. அப்ப கிட்டத்தட்ட குரு அப்படிங்கிறவர் நிறைய வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆமா, செவ்வாய் பகவான் தான் இவ்வளவு நாளா கொஞ்சம் நீசமாயிட்டாரு. அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இடம் சார்ந்த விஷயங்கள் ஒரு குழப்பம், அண்ணன் தம்பி உறவுகள்ல ஒரு குழப்பம், மனசங்கடம், மனசோர்வு, ஆமா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், வாக்குவாதங்கள், இவையெல்லாம் நடந்து வந்த காலம் இது. இதெல்லாம் நடந்து வந்த காலம். வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பற்றாக்குறை ஏற்பட்டு போச்சு. பற்றாக்குறை ஏற்பட்டு போச்சு. போதிய வருமானம் அப்படிங்கிறது இல்லை, செலவு அதிகமாயிடுச்சு. அதே போல கணவன் மனைவி வாக்குவாதங்கள், அதே போல பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி உறவுகள்ல வாக்குவாதங்கள் இப்படிங்கிற விஷயம்லாம் வந்து ஒரே அலைச்சல், திரிச்சல், மன உளைச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருந்த காலம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காக இருந்த ஒரு அமைப்பு. இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எதா இருந்தாலும் ஒரு கை பார்த்துக்கலாம், துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை வளர்ந்துருச்சு. ஏன்னா துணிச்சல் கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிலேயே வந்து அமர்ந்துட்டாரு. அதற்கு ஏற்றார் போல தொழில் அமைப்புகள்ல இருந்த சுக்கிர பகவானும் லாபஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. லாபஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அதுவும் கேதுவோடு புதனோடு சேர்ந்து லாபஸ்தானத்துக்கு பாக்கியாதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா லாபங்களை சந்திக்கக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்ப உழைப்பில்லா வருமானத்தின் மூலமா வரக்கூடிய லாபம், அதே நேரத்துல முயற்சிகளில் இது ஆல்ரெடி எடுத்த முயற்சிகளால வரக்கூடிய லாபம் அப்படின்னு பல்வேறு விதமான லாபங்களை பற்றி இந்த காலகட்டத்துல லாபத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அந்த லாபம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக துலாம் ராசினியர்களுக்கு குருவின் பார்வை இருக்கிறதுனாலையும் அந்த லாபம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஷேர் மார்க்கெட் முதலீட்டு மூலமா லாபம், புது முதலீடுகள் செய்யறது மூலமா லாபம், தொழில் முதலீடு செஞ்சு வச்சிருந்தோம்னா அதன் மூலயமாக வரக்கூடிய லாபம் அப்படின்னு பல்வேறு விதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அப்ப தாராளமாக நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த காலகட்டத்துல உங்களோட முயற்சிகள் எதெல்லாம் சார்ந்து முயற்சிகள் எடுத்து வச்சிருந்தீங்களோ அது சார்ந்த லாபத்தை பெறக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மாறி இருக்குது. அப்ப உங்களோட முயற்சிகள் அப்படிங்கிறது லாப நோக்கத்திற்காக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக லாபம் அப்படிங்கிறது வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்த்த வருமானம், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ராசிநாதன் 11ஆம் இடத்துக்கு போயிட்டாலே பார்த்தீங்கன்னாக்க நல்ல முன்னேற்றத்தை தருவார். நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அந்த காலகட்டம். அதனால உங்களோட உழைப்புகளை அதிகப்படுத்துங்க, முயற்சியை அதிகப்படுத்துங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். இதுல இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய ஒரு சோர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, துலாம் ராசினியர்களை பொறுத்த வகையில ஆமா இவங்களுக்கே பார்த்தீங்கன்னா இவங்களோட வேலைகளை செய்யறதை தட்டி போடுறது, தட்டி கழிக்கிறது, பிறகு செஞ்சுக்கலாம்னு பார்க்கறது, ஆமா காலதாமதம் செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்களால இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், அதே நேரத்துல வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துறது, இதுலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்குது. அப்படின்னா என்ன, கவனம் எடுத்துக்கணும், வாய்ப்புகளை பயன்படுத்தணும். வரக்கூடிய தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கான ரைட்டான வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்த வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்ப உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க அடையலாம். அடையக்கூடிய அத்தனை சாத்தியங்களும் அத்தனை வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பா இருக்குது. சரி, இவ்வளவு விஷயங்கள் நம்ம கோச்சார ரீதியா சொல்லிட்டோம் இல்லையா? அப்ப இருந்தாலும் உங்களுடைய ராசியில இருக்க 3 நட்சத்திரங்கள் இருக்குது. சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரை நட்சத்திரத்துல பிறக்கையில பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க என்ன மாதிரி தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படின்னா, செவ்வாய் திசையில பிறந்து ஒரு திசை அமைப்பு அப்படிங்கிறது போயிட்டு இருக்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரத்துல பிறக்க ராகு திசையில பிறந்து திசை அமைப்புகள் போய்கிட்டு இருக்கும். விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு திசை அமைப்பு போய்கிட்டு இருக்கும். இப்ப யாருக்கு அந்த எந்த திசை அமைப்புகள் யோககரமான திசை அமைப்புகளாக இருக்குது, எதை பயன்படுத்தலாம், எதை பயன்படுத்தக்கூடாது, எது பயன்படுத்தக்கூடிய நல்ல சூழ்நிலையில இருக்குது, ஆமா லாபமாக எது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க அந்த உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தீர்மானிச்சுட்டு அதற்கு ஏற்றார் போல முதலீடுகள் செய்யறதோ, அதற்கேற்றார் போல தொழில் தொடங்குறதோ, அதற்கேற்றார் போல இடமாற்றம் செஞ்சுக்கிறதோ, அதற்கேற்றார் போல பதவி உயர்வுகள் பெறுறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த காலகட்டத்துல நீங்க சிறப்பாக செஞ்சு கொள்ள முடியும். செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்ப காலத்தை பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து இந்த காலத்தை உங்களுக்கான காலமாக நீங்க பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு. ஆமா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க அவங்க திட்டமிட்ட விஷயங்களை பத்தி யோசனை செஞ்சு யோசனை செஞ்சு ஸ்ட்ரெஸ் ஆகுறது சுச்சுவேஷன்லாம் சில பேருக்கு இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அது சார்ந்த ஃபோக்கஸ் பண்ணுங்க. என்ன வேணும் அப்படின்னு நீங்க உங்களோட தேவைகள் என்னவோ அது சார்ந்த விஷயத்துல அதீத கவனம் செலுத்தி அது சார்ந்த முயற்சிகளை அதிகப்படுத்தி முன்னேற்றத்தை அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா, முயற்சிகளை அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக வந்து உங்க கைக்கு வந்து சேரும். இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமாக ரைட் டைமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ரைட் டைமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. சிறப்பாக பயன்படுத்துங்க, வெற்றி உங்க கையில இருக்குது. இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து இந்த பதிவோட ஒப்பிட்டு பார்த்து அது சார்ந்த முயற்சிகளில் வெற்றி அடைவதற்கான அனைத்து விஷயங்களையும் அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வெற்றி அடைகிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய விஷயமாக இருக்கும்.
ஆமா, கூடுதல் தகவல் உங்களுடைய ஜாதகங்களை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சார்ந்த தொடர்புகள் இப்ப இருக்கக்கூடிய கோச்சார நிலைகள்ல எது சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறத நீங்க உங்களோட ஆலோசனை அப்படிங்கிறது முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்து.